நாம் தமிழர் ஒருத்தர் கூட நடமாட முடியாது. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு. அவங்க வாயில தான் பேசிட்டு இருக்கிறாங்க, வெங்காயமா வெடி உண்டாரு. எங்களுக்கு அது பழக்கமான ஒண்ணுதான். சொல்றது புரியுங்களா? பெட்ரோல் பம்புல இருந்து எல்லாம் போட்டு எல்லாத்தையும் வழக்கு பார்த்துட்டோம். சீமாறு நடமாறவே முடியாது. தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் நடமாட முடியாது.
ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா இன்னைக்கு நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
யார் பார்க்கணுமா அவங்களை கூப்பிட்டு சொல்லு. சரி, அடுத்த ஆளுக்கு யாரு? அன்னைக்கு யார் பார்த்தது? டே நைட்டு.
வாக்கு சேகரிக்க என்ன பண்றீங்க? ஏங்க தொந்தரவு பண்றீங்க? இப்போ வாக்கு சேகரிக்க என்னங்க வேணும்? நாங்க ஓட்டு
கணக்கீட்டுக்குரிய கால்குலேட்டர், கால்குலேட்டர், கால்குலேட்டர்.
அம்மா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா.
மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க ஐயா.
அவங்களுக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஐயா
சரி, உங்களை அண்ணன் சொல்லணுமா? இல்ல அவர் அண்ணன் சொல்லணுமா? இல்ல ஐயான்னு சொல்லணுமா? உங்களுக்கே இங்க என்ன இருக்கு?
ஐயா அவனை அனுப்புங்க. அண்ணா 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 இருங்க இருங்க, வாங்க வாங்க அண்ணா, வேணாம் வேணாம் வாங்க வாங்க வேணாம் வேணாம் வாங்க.
இவரை கூட்டு போங்க. அவரை கூப்பிட்டே போடுங்க.
இல்ல ஐயா.
இல்ல, எதுக்கு அடிக்கிறாங்க?
இல்ல ரவுடித்தனத்தை நாங்க பாத்துக்கிட்டோம். இல்ல சொல்லுங்க, ரவுடித்தனமா பாத்துக்கலாம்னா சொல்லுங்க. இல்ல ரவுடித்தனம் எங்களுக்கு தெரியும். அவன் சும்மா வாயில சொல்லிட்டு இருக்கிறான் வெங்காய வெடிகுண்டு. நாங்க செய்வோம் செய்வோம், தொலைச்சு விடுவோம், தொண்டை அறுத்துருவோம். சொல்லிருங்க. பசங்களை கை வச்சாலும் தேவையா பசங்களை நாம் தமிழர் ஒருத்த கூட நடமாட முடியாது. தமிழ்நாட்டில் வெடிகுண்டு நாங்க வீசுவோம், வெடிகுண்டு நாங்க வீசுவோம். எங்களுக்கு அனுபவம் இருக்கு. இந்த தாய்வாரிய தேச பாதுகாப்பு சட்டத்தை ஜெயிலுக்கு அனுப்பிச்சது நான் தான். தொலைச்சிருவோம் சொல்லு, தொலைச்சிருவோம். அவங்கள பசங்களை கை வைக்கிற இவனு யாரு? ரவுடித்தனம் எந்த ஊருக்காரனுக்கு இவனுங்களா?
எல்லாம் வெடிகுண்டு
நாங்கெல்லாம் ஈரோடு, நாங்கெல்லாம் எந்த ஊரு? ஊருக்கு ஊர் வந்து எங்க வர்றாரு?
சொல்லிட்டா பண்ண ஸ்டேட்மெண்ட்டா கொடுக்குறாங்க.
நாங்க சொல்லிட்டே பண்ணுவோம்.
சரிங்களா?
என்ன பண்ணுவீங்க பார்க்கலாம்.
நைட்டா பண்றாங்க சார். சரிங்களா? பெட்ரோல் பம்ப் அடிக்கிறதா நைட் அடிக்கிறதா சார் சொல்லிட்டா பண்ண இல்ல இல்ல சொல்லிட்டா பண்றாங்க. இல்ல இல்ல சார், நீங்க அடிக்கிற அப்புறம் வந்தா
நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாம நோட்டீஸ் கொடுத்துட்டு இருந்தோம். அவனுக்கு மட்டும்
தேர்தல் விதிமுறை மீறி உள்ள போய் சர்ச்சுக்குள்ளார கொடுத்துட்டு இருக்காங்க.
அவனு சர்ச்சுக்குள்ள போய் நோட்டீஸ் கொடுக்குறானுங்க.
தட்டி கேட்டதுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தது ஒரு கேண்டிடேட் இன்னொரு கேண்டிடேட் கொடுக்க கூடாதுன்னு இல்லை.
நாங்க முன்னால போய் நின்னதுக்கு
அப்படியே விதிமீறல இருந்தாலுமே அதிகாரிகள் எங்க இருக்காங்க அவங்க கிட்ட தான் சொல்லிருக்கமே தவிர வெளியூர் குண்டர்களை வச்சு அடிக்க வராங்க, ஆயுதம் வச்சு தாக்க வராங்க. எங்க மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு, இப்ப அவர் பேசுவாரு.
அவங்க வாயில தான் பேசிட்டு இருக்கிறாங்க. வெங்காயமா வெடி உண்டானு. எங்களுக்கு அது பழக்கமான ஒண்ணுதான். சொல்றது புரியுங்களா?
திரும்பி நடந்து போய்க்கிறோம்.
பெட்ரோல் பம்ப்ல இருந்து எல்லாம் போட்டு எல்லாத்தையும் வழக்கு பார்த்துட்டோம்.
நடந்து போய்க்கிறோம்.
இனிமேல் எதுவும் பாக்கி இல்லை. இவனை தொலைக்கணும். காலித்தனத்தை காலித்தனத்தால தான் சந்திக்கணும்னு நாம் தமிழர் நினைச்சானா சீமாறு நடமாறவே முடியாது.
சந்திக்க தயார் நாங்கள்.
தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையும் நடமாட முடியாது. இன்னைக்கு அவன் ஆம்பளை தானே, வெளியில வரணும் இல்ல. அவன் ஏன் ரூம்குள்ளார ஒண்டிட்டு இருக்கிறான்? பிரச்சாரத்துக்கு வர சொல்லுங்க, நாங்க இருக்கிறோம். எங்க தோழர்கள் அடிக்கிறதுக்கு அவன்லாம் யாரு?
அவன் வெடிகுண்டு வீசுவான்னு தீவிரவாதம் பண்றா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கான்?
ஆக பெரிய ஜனநாயகவாதிகள் இருக்கிறனால தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். ஆனா ஜனநாயகவாதத்தை நாங்க மதிக்கிறனால பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நைட்டு கட்டாயமா இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வச்சுக்கோங்க. கட்டாயமா நைட் பெட்ரோல் பம்ப் அடிப்போம்.
எவனா அவனா செஞ்சுட்டு
நீங்க வேற. ஐயோ ஆண்டவன்.
முன்னாடி வேணாம், இங்க வாங்கடா.